இனிய வணக்கம். கத்தாழை உடல் சூட்டை தணிக்கும், கண் எரிச்சலை போக்கும். இது வந்து இன்டேக்காக எடுத்துக்கிட்டோம்னா கத்தாழை ஜெல்லு மோர் ஊற்றி அடித்து இன்டேக்காக எடுத்துகிட்டு இருக்கும்போது உடல் குளுமை பெறும். ஹேர் க்ரோத்துக்கு நல்லது. இது ஹேர் ஷாம்பு செய்வாங்க. இது கத்தாழை, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை எல்லாம் மிக்சியில் அடித்து தலையில் தடவி ஆஃப் அன் ஹவர் கழிச்சுன்னா ஹேர் க்ரோத் ஆகும். இந்த மாதிரி ஒயிட் ஜெல்லை வந்து இன்டேக்காக எடுத்துகிட்டு இருக்கும்போது உடல் சூட்டை தணிக்கும். பாருங்க, 7 முறை கழுவிட்டால் அந்த இதெல்லாம் கசப்பெல்லாம் போயிடும். தண்ணியில் கழுவுனா கசப்பே இருக்காது. உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. கண் எரிச்சலை போக்குறோம். ஹேர் க்ரோத்துக்கு நல்லது. ஏதாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள்.